போட்டித் தேர்வு நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அதன் அடிப்படையில் கடந்த வகுப்புகளில் வந்து கலைகள், அதாவது தமிழர் தமிழர்களுடைய கலைகளை பற்றி நம்ம பார்த்தோம். அது அதன் தொடர்ச்சியை தான் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னால் என்னென்ன பார்த்தோம்? நிகழ்கலைகளை பற்றி பார்த்தோம். அதற்கப்புறம் ஓவிய கலைகளை பற்றி பார்த்தோம். ஓவிய கலைகள்னா என்ன, இலக்கியத்தில் ஓவிய கலைகளை பற்றி என்ன சொல்கிறது, அது வரையப்படும் அந்த ஓவியங்கள் எதன் மீது வரையப்படுமோ அதன் அடிப்படையில் ஓவியங்கள் என்னென்ன வகைப்படும், ஓவியர்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டனர், இந்த தகவல்கள் எல்லாம் கடந்த வகுப்பில் பார்த்தோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா இசைக்கலையை பற்றி பார்க்குறோம். நம்மளுடைய முத்தமிழில் ஒன்றான இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு பார்க்குறோம். அதில் முத்தமிழில் இரண்டாவது தமிழாக இருக்கக்கூடிய இசைத்தமிழ், இசைக்கு அந்த முத்தமிழ்லேயே ஒரு ஒரு முக்கியமான பகுதியாக நம்மளுக்கு இசைத்தமிழ் இருக்குது. அதனுடைய அதை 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 பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இசைக்கலையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல இசைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு செய்யுளை இயற்றுறோம், அதை ஓசையோடு நம்ம பாடக்கூடிய பா பாடுறோம். அதை வந்து ஒரு ஒரு குரல் வழியோடையும் நம்ம இசையை இசைக்கலாம், ஒரு கருவியை வைத்தும் நம் இசையை இசைக்க முடியும். அதன் அடிப்படையில் தான் அது இசை என்று பெயர் பெயர் வழங்கப்படுகிறது. அது எப்படி நம்ம உள்ளத்தில் எழக்கூடிய உணர்ச்சிகளை குரல் வழியாகவோ செயற்கை கருவி மூலமாகவோ வெளிப்படுத்துவது தான் நம்மளுடைய இசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாருங்க, இயற்றப்பட்ட செய்யுளை உரிய ஓசையோடு இசைப்பதால் இதற்கு இசை என்று பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம், நம்ம நம்மளுடைய செயல் பகுதியெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கடினமாக இருக்கும். ஆனால் இதையே திரைப்பட பாடல்கள் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய செயல் பகுதிக்கு பெரும்பாலும் இசை நமக்கு கொடுத்து நம்ம பாடப்பகுதி இருக்காது. ஆனால் நம்ம திரைப்பட பாடல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இசைகள் சேர்த்துருப்பாங்க. அந்த இசையோடு கேட்கும்போது நம்மளுடைய பாடல் வரிகள்லாம் நம்ம மனப்பாடம் பண்ண தேவையே இருக்காது. அதுவே நம்மளுடைய உள்ளத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே பதிந்துவிடும். அப்போ இசை எந்த அளவுக்கு அந்த முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு பாருங்க. அதே எப்படி அந்த இசையை பற்றி எப்படி சொல்லலாம்? மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று நம்ம அதாவது எந்த கருவியும் இல்லாமையே நம்ம ஒரு ஓசையோடு பாட முடியும் இசையை. அதே மாதிரி ஒரு கருவியின் துணை கொண்டு அந்த அந்த இசைக்கு அந்த பாடலுக்கு மேலும் இனிமை சேர்க்க முடியும். அதைத்தான் குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம என்னென்னத்தில் வெளிப்படுத்த முடியும்? நம்முடைய நவரசங்களான நகை, நகைனா சிரிப்பு, சிரிப்பு, அழுகை, வீரம் உள்ளிட்ட ஒன்பது சுவைகளையும் நம்மளுடைய இந்த இசையின் மூலமா நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த இசையை வந்து குரல் வழி இசை, கருவி வழி இசை என இரண்டா பிரிக்கலாம். அதாவது நம்ம குரல் மூலமாகவே ஓசையோடு பாடக்கூடிய பாடல்கள், இன்னொன்று கருவி வழியாக பாடக்கூடிய பாடல்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக நம்ம பிரிக்க முடியும் இசையை. அதே மாதிரி இதை ஏழு இசைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பாருங்க. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்பது ஏழு இசைகள். அந்த நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் ஏழு இசை அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதாவது யாழில் கூட ஏழு இசை, ஏழு நரம்புகள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஓசை வரக்கூடிய ஒரு ஓசை வரக்கூடியதையே நம்ம பார்க்குறோம். அப்போ இது இதை வந்து எதில் நம்ம குறிப்பிடுறாங்கன்னா நம்மளுடைய திருப்பதிக தொடர் மூலம் நம்ம இதை அறி அறியலாம். அதாவது இசை ஏழு அப்படிங்கிறத திருப்பதிக தொடர் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. ஏழு செயல் நரம்பின் ஓசையை அப்படிங்கிறத நம்மளுடைய திருப்பதிக தொடர் மூலம் நாம் அறிய முடிகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுலயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆரோசை அமரோசை அப்படின்னு நம்ம பிரிக்கலாம் இசையை. அது என்ன ஆரோசை அமரோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இசை அப்படியே மெதுவாக குறைந்த ஒலியோடு கேட்குது, அப்படியே படிப்படியாக உயர்ந்து சொல்லும் இசையை வந்து நம்ம ஆரோசை என்று அழைக்கிறோம். இதையே அப்படியே படிப்படியாக குறைந்து சொல்லும் ஓசையை வந்து நம்ம அமரோசை அப்படின்னு அழைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து அதை எப்படி நம்ம குறிப்பிடணும்னா, இந்த ஆரோசை அமரோசையை இக்காலத்தில் நம்ம எந்த சொல்ல வச்சு ப குறிப்பிடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோகணம் அவரோகணம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இதில் இசைக்கு பற்றி என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, முதுநாரை, முதுகுருகு, சிற்றிசை, பேரிசை, பெருநாரை, பெருங்குருகு, பஞ்சபாரதியம், இந்திரகாளியம், இது எல்லாமே இசையை பற்றி குறிப்பிடக்கூடிய தமிழ் நூல்கள். அடுத்து பாருங்க, இசை கலைஞர். இது வந்து கேள்விகளில் ரொம்ப இடம்பெறக்கூடிய ஒரு இது. அதாவது இசை கலைஞர்களை நம்ம முற்காலத்தில் பழங்கால பழங்கால தமிழர்கள் எப்படி அழைச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இசையை பாடக்கூடிய கலைஞர்களை பாணர், பாடினி அப்படின்னு தான் அழைச்சாங்க. அப்போ ஆண் இசை கலைஞரை நம்ம எப்படி அழைச்சோம்? பாணர் என்று அழைத்தோம். இதுவே அப்போ இசை அந்த இசை கலை கலைஞர் வந்து பெண்ணாக இருந்தால் அவர் அவர்களை நம்ம எப்படி அழைத்தோம்? பாடினி என்று அழைத்தோம். அடுத்து பாருங்க, இந்த இசை சங்க காலத்துல எப்படி இருந்தது, சங்க காலத்துல அவர்கள் பயன்படுத்திய இசை எப்படிப்பட்டது, எந்த மாதிரிக்கான இதை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல்கள் என்ன அப்படின்லாம் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நம்ம சங்க காலத்துல பார்க்கும்போது நிலத்தை அடிப்படையாக கொண்டு தான் எல்லாமே நம்ம பிரிச்சிருப்பாங்க. அன்பின் ஐந்திணை அப்படின்னு பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னா அன்பின் ஐந்திணையை பார்க்குறோம். இந்த ஒவ்வொரு நிலத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்மளுடைய இசையையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் தான் பாருங்க, குறிஞ்சி நிலத்திற்கு பயன்படுத்திய இசை தான் குறிஞ்சிப்பண் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி முல்லை நிலத்துக்கு பயன்படுத்திய இசையை பார்த்தீங்கன்னா சாதாரிப்பண் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத நிலத்திற்கு மருதப்பண், நெய்தலுக்கு செவ்வழிப்பண், பாலைக்கு பஞ்சுரப்பண் என ஐவகை பண்கள் வந்து நம்மளுடைய தமிழர்கள் ப பழங்கால தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. சங்க காலத்துல நம்மளுடைய தமிழர்கள் பயன்படுத்திய இசை வந்து ஐந்து வகை த இசை நுணுக்கங்களை பயன்படுத்தினாங்க.
அது எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா நிலத்தின் அடிப்படையில் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். இதை தவிர வேற என்ன இருக்கு? நம்முடைய எட்டு தொகை நூல்களில் முக்கியமான ஒரு நூல் இருக்கு, பரிபாடல். அந்த பாடலே ஒரு ப அது வந்து இசையை பற்றிய ஒரு நூலாக தான் நம்ம பார்க்குறோம், பரிபாடல் அப்படின்னு பார்க்குறோம். அகமும் எட்டு தொகை நூல்களில் அகமும் புறமும் கலந்த ஒரு நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பரிபாடல் தான். அதில் வந்து அதுலேயும் நம்மளுடைய இசை முழுக்க முழுக்க இசையை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த பொருளே பார்த்தீங்கன்னா அந்த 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 தலைப்பே பார்த்தீங்கன்னா அந்த எட்டு தொகை நூலின் தலைப்பே பரிபாடல் அப்படின்னு தான் வருது. அப்போ அது இசை நூலாக நம்ம குறிப்பிடலாம். அந்த இதில் நிறைய இசைகளை பற்றி குறிப்பிட்றாங்க. அதில் என்ன குறிப்பு முக்கியமாக எதை குறிப்பிட்றாங்கன்னா வள்ளை பாடல், வெறியாட்ட பாடல், இதை பற்றிலாம் நம்மளுடைய பரிபாடலில் இருக்குது அப்படின்னு நம்மளை குறிப்பிடலாம். இதே மாதிரி இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா நம்ம குறிஞ்சி பண் அப்படின்னு பார்க்குறோம். அந்த சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயம் பண்ண அந்த அந்த காலத்தில் பார்த்து ஒரு ஒரு மலையில் வந்து ஒரு யானை வந்து திணைப்பயிரை வந்து மேய வந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த திணைப்பயிரை காவல் காத்த பெண் வந்து குறிஞ்சி பண்ணை இசைத்து அந்த ஒரு ஒரு பாடலை பாடியதுனால அந்த யானை வந்து அதை சாப்பிடாம, அந்த திணைப்பயிரை சாப்பிடாம திரு அந்த இசைக்கு மயங்கியதாக நம்மளுடைய அகநானூற்று நூல்லையும் குறிப்பிடுறாங்க. அப்போ நம்மளுடைய அதாவது சங்க காலத்தில் பயன்படுத்திய பண்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அகநானூற்றில் ஒரு பெண் குறிஞ்சி பண்ணை பாடினாள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அந்த பெண் பாடியதால் அந்த திணைப்பயிரை மேய வந்த ஒரு யானை வந்து மெய் மறந்து அந்த திணைப்பயிரை மேயாமல் ரசித்து விட்டு திரும்ப சென்று விட்டது அப்படிங்கிற தகவலையும் நம்மளுடைய அகநானூற்று நூல்லையும் குறிப்பிடுறாங்க. சங்க இலக்கியத்தில் நம்முடைய இசையை பற்றி குறிப்பிடுகிறதா நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்க, இதுல முக்கியமாக நம்ம பாடப்பகுதியில் பார்க்க போகிறது தமிழுடைய இசை கருவிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இசைனா என்னன்னு பார்த்தோம், சங்க இலக்கியத்தில் என்ன இசை எப்படி இருந்தது, இசையை பாடியவர்கள் யார், ஏழிசை என்ன அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ தமிழருடைய இசைக்கருவிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் எங்கெங்கே நம்ம இசையை இசைப்போம்? சமய சடங்குகளில் இசையை இசைப்போம், திருவிழாக்களில் இசையை இசைப்போம், நம்மளுடைய ஊர் திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் நம்ம இசையை இசைக்கிறோம். இன்றைக்கி இசை வந்து பல பரிமாண பரிமாணங்களை பெற்று அடுத்த கட்டத்துக்கு வேற வேற இசை வேற வேற கட்டத்துக்கு போயிடுச்சு. இப்போ திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இசையை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. அப்போ இதில் இதில் வந்து இசை கருவிகளை பற்றி பார்க்கும்போது அது இசைக்கருவிகள் வந்து குரல் இசைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள் அப்படின்னு, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியவை, இரண்டிற்கும் பயன்படுத்தக்கூடியவை அப்படின்லாம் இசைக்கருவிகள் பல்வேறு இசைக்கருவிகள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இதில் தான் புறநானூற்றில் ஒரு வரிகளை குறி குறிப்பிடுறாங்க. நள்ளியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியால் அப்படின்னு நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. யாழ், ஒரு யாழை மீட்டியதை மீட்டிய தகவல்களை தகவல்களை வந்து நம்முடைய புறநானூறு கூறுகிறதா அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பாருங்க, இதில் இதே மாதிரியே நம்மளுடைய பிற்காலத்தில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிடக்கலைகள் இருக்குது.
இந்த கட்டடக்கலைகளில் தூண்கள்லாம் பெரிய பெரிய தூண்கள்லாம் நம்ம அமைக்கிறோம். பெரிய பெரிய கோயில்களில் வந்து பெரிய தூண்கள்லாம் அமைக்கிறோம். அப்போ இதுலேயே இசை தூண்கள்னு நம்ம நம்மளுடைய மன்னர்கள் வந்து நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் வந்து இசை தூண்களையும் அமைச்சிருக்காங்க. அந்த தகவல் தான் இப்போ பார்க்குறோம். அதாவது தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களில் வந்து இசை தூண்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த தூண்களில் நம்ம தட்டும்போது அதில் ஒரு சிறப்பு வாய்ந்த இசை வெளிப்படுகிறது. இதெல்லாம் இசை தூண்கள் அப்படி, இதை தான் இசை தூண்கள் அப்படின்னு அழைக்கிறோம். இது எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, ஆழ்வார் திருநகரி, செண்பகநல்லூர், மதுரை, தாடிக்கொம்பு, அழகர் கோவில், கிருஷ்ணாபுரம், தென்காசி, குற்றாலம், சுசீந்திரம், களக்காடு போன்ற இடங்களில் இசைத்தூண்கள் காணப்படுகின்றன. இது எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள கோவில்கள், அதாவது திருநெல்வேலி நெல் நெல்லையப்பர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இசைத்தூண்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், இப்போ தான் நம்ம பாடத்தை பாடப்பகுதியில் முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இசை கருவிகள், நம்ம முழுக்க முழுக்க நம்ம பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இசை கருவிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இசைனா என்னென்னு பார்த்தாச்சு, அதனுடைய வளர்ச்சியை எப்படி பார்த்தாச்சு, பழந்தமிழர்கள் இசையை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ இசைக்கருவிகளில் தான் நம்மளுடைய பாடப்பகுதியில் நம்ம புத்தகத்தில் இசைக்கருவிகளை பற்றி ரொம்ப டீப்பாக ரொம்ப ஆழமாக நம்மளுடைய தகவல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்குறோம். அப்போ இசைக்கருவிகளை நம்ம நாலு வகையாக பிரிக்கலாம். எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி அப்படின்னு நாலு வகையாக பிரிக்கலாம். இதை ஒவ்வொன்றையும் இப்போ தோல் கருவினா என்ன? அதாவது விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகளை தான் நம்ம தோல் கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா முழவு, முரசு, மத்தளம், பறை, இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய மேற்பகுதி வந்து விலங்குகளின் தோலால் மூடப்பட்டிருக்கும். அதிலிருந்து தான் நம்ம இசையை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் தோல் கருவிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா நரம்பு கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த நரம்பு கருவிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நரம்பு தந்திகளை உடையவை. இந்த இந்த ஏழிசை அப்படின்னு யாழ் அப்படி வீணை அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒவ்வொரு நரம்புலையும் ஒவ்வொரு இசை வரக்கூடியது வரப்பு வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இதை தவிர என்னென்னு பார்க்குறோம், காற்று கருவிகள் அப்படின்னு பார்த்தோம். அதாவது காற்றை பயன்படுத்தி நம்ம பார்க்குறோம். குழல், சங்கு, காற்றை ஊதுவதன் மூலம் இசை வெளிப்படுகிறது. இது எல்லாம் காற்று கருவிகள். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவிகள். கஞ்சக்கருவிகள்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டோடு இன்று ஒரு ஒரு அந்த இசைக்கருவிகளை ஒன்றோடு ஒன்று மோதுவதன் மூலம் வெளிப்படக்கூடிய இசையை தான் இசைக்கருவிகளை வந்து நம்ம கஞ்சக்கருவிகள் என்று அழைக்கிறோம். அப்போ மொத்தம் நாலு வகை இசைக்கருவிகள்னு பார்த்தோம். இது எல்லாமே நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து நம் நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறது தான். நம்ம திருவிழாக்களில் போ போயிருப்போம். திருவிழாக்களில் வந்து அந்த இந்த இசைக்கருவிகளை இசைக்கிறதை நம்ம பார்க்குறோம். மத்தளம் வாசிக்கிறது, அப்புறம் திருமண நிகழ்ச்சிகளில் வந்து இசை இசைக்கிறத இசைக்கிறதை நம்ம பார்க்குறோம். இசைக்கருவிகளை பயன்படுத்துகிறத பார்க்குறோம். இப்படி பல்வேறு இடங்களில் பார்க்குறோம். பட் அது என்ன கருவி, அது எதிலிருந்து எப்படி அவங்க இசைக்கிறாங்க, அது எதிலிருந்து பயன்படுத்தப்பட்டது, எப்படி தயாரிக்கப்பட்டது அந்த இசைக்கருவி, அப்போ நம்முடைய இலக்கியத்தில் அந்த இசைக்கருவி எந்த கா எந்த காலத்திலிருந்து அது வ வளர்ந்துக்கிட்டு வந்தது, பயன்படுத்துனாங்க அப்படிங்கிற தகவல் தான் இந்த முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அப்போ மொத்த இசைக்கருவிகள் எத்தனை இருக்குது? நான்கு கருவிகள் இருக்குது. அது என்னென்ன கருவி?
தோல் கருவி, அதாவது விலங்குகளின் தோலை பயன்படுத்தி செய்யப்படும் கருவிகள் தோல் கருவி. நரம்பு தந்திகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய கருவிகள் வந்து நரம்பு கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். காற்றை பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவி இசைக்கப்படுபவை இசைக்கருவி, அதாவது காற்று கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்றோடொன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவிகள் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கான உதாரணங்கள்லாம் பார்க்குறோம். இப்போ நம்ம தோல் கருவி நம்மளுக்கு அதிக, அதாவது இசைக்கருவியில் தமிழுடைய இசைக்கருவியில் அதிகமாக பயன் பயன்படுத்தக்கூடிய அதிக இசைக்கருவிகள் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோல் கருவியில் தான் இருக்குது. அதில் தான் நிறைய நம்மளுக்கு தோல் கருவிகள் தான் நிறையா பயன்படுத்துகிறோம். அதில் பாருங்கள், உடுக்கை பயன்படுத்துகிறோம், குடமுழா, முழவு, திமிலை, பறை, மத்தளம், முரசு, இது எல்லாமே தோல் கருவிகள். இந்த இந்த அதாவது நான்கு இசைக்கருவிகள் நான்கு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். அதில் தோல் கருவி ஒன்று அப்படின்னு பார்த்தோம். அப்போ தோல் கருவியில் இருக்கக்கூடியதில் உடுக்கை, குடமுழா, முழவு, திமிலை, பறை, மத்தளம், முரசு அப்படின்னு பார்க்கணும். நம்மளுக்கு கேள்வி நோக்கத்தில், அதாவது தேர்வு நோக்கில் தான் படிக்கிறோம். இதுலேருந்து எப்படி கேள்விகள் வரும்னா நம்மளுக்கு இதில் இது எல்லாத்தையும் ஒரு அது நம்மளுடைய தேர்வில் தேர்வுத்தாளில் எப்படி இருக்குன்னா இதில் மூன்று இசைக்கருவிகளை கொடுத்துருவாங்க. இன்னொன்று நரம்பு கருவியோ இல்லாட்டி காற்று கருவியோ ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் கொடுத்துட்டு பொருத்தமில்லாததை தேர்ந்தெடு அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க. அப்போ எதெல்லாம் தோல் கருவி மற்ற அந்த அதை வகைப்படுத்த நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த மூன்றும் வந்து தோல் கருவி அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அப்போ இன்னொன்று வந்து யாழ் கொடுத்துருந்தா அது நரம்பு கருவி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். குழல் கொடுத்துருந்தா அது வந்து காற்று கருவி அப்படின்னு நம்ம அது பொருத்தமில்லாது அப்படின்னு நம்மளுக்கு விடையளிக்க தெரியும். அடுத்து பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு அந்த தோல் கருவி என்னென்னு ஏழு ஏழு வகை தோல் கருவியை பார்த்தோம். இப்போ முதல்ல பாருங்க, உடுக்கை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். உடுக்கையை பயன்படுத்துறதுல இந்த உடுக்கையை நம்ம வந்து நிறைய குடுகுடுப்பை அப்படின்னு கூட நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். அப்போ இதை பாருங்க, உடுக்கை என்பது இடை சுருங்கிய கைப்பறை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பறைன்னு ஒரு இசை கருவியை பார்ப்போம். இது எப்படி அமைக்கிறாங்க? பித்தளையால், இதனுடைய உடல் பகுதி வந்து பித்தளையால் இருக்கும். அதனுடைய வாய்ப்பகுதி, அதாவது அந்த இரண்டு அந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா தோல் கருவிகளால் மூடப்பட்டிருக்கும். அதாவது அது என்ன தோல்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தோலால் மூடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பெரிய உடுக்கை, சிறிய உடுக்கை, ரெண்டு ரெண்டு வகை உடுக்கை இருக்குது. இதில் வந்து பெரிய உடுக்கை எப்படின்னு சொல்ல அழைக்கிறோம் என்றால் தவண்டை என்று அழைக்கிறோம். இதே மாதிரி சிறிய உடுக்கை, சிறு உடுக்கையை வந்து குடுகுடுப்பை அப்படின்னு அழைக்கிறோம். நம்ம தில்லையில், சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜர் கோயிலில் நடராஜர் கையில் கூட இந்த ஒரு உடுக்கை இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இதில் வேற என்ன நூல்களில் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களில் இந்த உடுக்கையை பற்றி ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சம்ம சம்பந்தர் எழுதிய தேவார நூலில் இந்த த உடுக்கை பற்றி தகவல் இருக்குது. எல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் அப்படின்னு இந்த உடுக்கையத்தை பற்றி நம்மளுடைய சம்பந்தர் எழுதிய தேவார நூலில் நம்ம பக்தி இலக்கியங்களில் பார்க்கலாம்.
இப்போ உடுக்கை என்பது ஒரு தோல் கருவி அப்படின்னு பார்க்குறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இடை சுருங்கிய கைப்பறை அப்படிங்கிறத அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதனுடைய உடல் பகுதி எதனால் ஆனப்பட்டது? பித்தளையால் ஆனப்பட்டது. அதில் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எளிமையாக புரியும். பித்தளையால் ஆனது அப்படின்னு பார்க்குறோம். இரண்டு வாய்ப்பகுதியும், அந்த வாய்ப்பகுதியில் தான் நம்மளுக்கு இசை இசைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இப்படி நம்ம சுழட்டும் போது இசை வெளிப்படும் அப்படிங்கிறதை பார்க்குறோம். அப்போ வாய்ப்பகுதியில் வந்து ஆட்டுத்தோலால், அது என்ன தோல்? ஆட்டுத்தோலால் ஆனது அப்படிங்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ பெரிய உடுக்கையை தவண்டை என்கிறோம், சிறிய அளவில் இருக்கிற உடுக்கையை குடுகுடுப்பை என்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ தில்லையில் உள்ள நடராஜர் கைகளில் இருப்பது உடுக்கை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இலக்கியத்தில் எங்கே சார் இந்த உடுக்கையை பற்றி குறிப்பிடணும்னா சம்பந்தர் எழுதிய தேவார நூலில் தண்டுடுக்கை தாளந்தக்கை சார நடம் பயில்வார் என்ற வரிகள் மூலம் நம் உடுக்கையை பயன்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிற தகவலை நம்ம இலக்கியத்திலையும் பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முன் இன்னொரு முக்கியமான ஒரு தோல் கருவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமுழா. அது என்ன, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தோல் கருவி. இது வந்து நம்ம பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்க முடியாது. நம்மளுடைய சென்னை அருங்காட்சியகத்தில் இது இந்த இந்த வகை ஒரு தோல் கருவியை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். குடமுழா அதாவது ஐந்து முகங்கள் உடைய முரசு வகையை சேர்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். இதில் ஒரு பெரிய பானை வடிவில் ஒரு இது இருக்கும், அதில் ஐந்து வகை முகங்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய் வாய்களுடன் அமைந்திருக்கும் அமைந்திருக்கிறது தான் அந்த குடமுழா. இதில் நான்கு வாய்களும் ஒரே சம சம அளவு பெற்றிருக்கும். இந்த நடுவில் உள்ள வாய் மட்டும் கொஞ்சம் பெரிதாக இருக்கும். இந்த ஐந்து வகை வாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து தான் இசை வெளிப்படக்கூடிய பிறக்கும். இந்த ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சத்தம் வரும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. அப்போ பாருங்க, நடுவில் இருக்கும் வாய் மற்றவற்றை விட பெரிதாக இருக்கும். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எளிமையாக புரியுங்க. ஒவ்வொரு வாயுமே தோலால் மூடப்பட்டிருக்கும். இப்போ இது ஒரு தோல் கருவி, குடமுழா என்பது ஒரு தோல் கருவி அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வாய்ப்பகுதியிலிருந்து தான் நம்மளுக்கு இசை வெளிப்படுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இதில் இன்னொன்று பாருங்க, ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிரிக்கும் பிறக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இதனாலேயே இதில் வந்து ஐந்து வகையான இசை பிறக்குது. அதனாலேயே இதை என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சமகா சப்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ குடமுழாவை குடமுழா அப்படிங்கிறத ஒரு தோல் கருவியின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமகா சப்தம் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஏன் சார் பஞ்ச பஞ்சமுகா ச பஞ்சமகா சப்தம் அப்படின்னு குறிப்பிடுறோம்? இதில் ஐந்து வாய்கள் இருக்கும். ஐந்து வாய்களிலிருந்தும் தோல், அதாவது தோலால் மூடப்பட்டிருக்கு. இதில் ஒவ்வொன்று வாய்ப்பகுதியிலிருந்து வெவ்வேறு வகையான சத்தங்கள் வெளிப்படும். அதனால தான் பஞ்ச் அப்படின்னா நம்ம ஐந்து அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ பஞ்சமகா சப்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமுழா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இது எங்கே சார் இருக்குன்னா பெரும்பாலும் இது கோவில்களில் இசைக்கப்படக்கூடிய ஒரு இசைக்கருவியாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம நீங்கள் இப்போ இந்த தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் பெரும்பாலும் இந்த மாதிரி இசைக்கருவிகளை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த இசைக்கருவிகள் வந்து நம்முடைய சென்னை அருங்கா அருங்காட்சியகத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்காங்க. தமிழர் பயன்படுத்திய முக்கியமான ஒரு இசைக்கருவியாக, தோல் இசைக்கருவியாக நம்ம இதை பார்க்குறோம்.
அப்போ இந்த குடமுலா அப்படிங்கிறதையும் பார்த்தா பற்றி முழு முழுமையாக தெரிஞ்சாச்சு. அடுத்து பாருங்க, திமிலை அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி. அதனுடைய தோற்றம் வந்து உடுக்கை மாதிரி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்குறோம். ஆனால் இது ஒரு தனிமனை தனித்துவமான ஒரு இசைக்கருவி. இதுவும் ஒரு தோல் கருவி தான். அதாவது பலா மரம் இருக்கும். நம்ம ஒவ்வொரு இசைக்கருவியும் எதில் செய்தாங்க? இப்போ நம்ம உடுக்கை பார்க்கும்போது ஆட்டுத்தோலால் வேயப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ பாருங்க, இதில் திமிலை என்பது பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி தான் திமிலை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதனோட உடல் பகுதி எதில் செஞ்சிருப்பாங்க? பலா மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். நம்மளுடைய கேள்விகளில் கூட கேட்கலாம், பலா மரத்தினால் செய்யப்பட்டும் விலங்கு தோலினால் மூடப்படும் மூடப்பட்டிருக்கும் எந்த தோல் கருவி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திமிலை என்று குறிப்பிட வேண்டும். அடுத்து பாருங்க, நம்ம மணற்கடிகாரம் வடிவம், நம்ம மணற்கடிகாரம் பார்ப்போம். அதாவது உள்ள மணல் வச்சுட்டு இப்படி வச்சோம்னா அந்த ஒரு ஒரு நிமிட்டில் அது மணல் ஃபுல்லாக கீழே வரும். அப்படி திருப்பி திருப்பி வச்சு மணல் கடிகாரம்னு ஒன்று பார்ப்போம். அந்த வடிவில் தான் இந்த திமிலை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவி இருந்து அமைந்திருக்கும் அப்படிங்கிற தகவலை பார்க்குறோம். இதை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து ஒரு வெர்டிக்கல் ஷேப்பில் நிற்க வச்சிங்கனாவே, செங்குத்தாக நிற்க இருக்க வச்சிங்கனாவே அது அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மணற்கடிகார வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இதை வேற எப்படி சார் அழை அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாணி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த திமிலையின் இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாணி அப்படின்னு அழைப்பாங்க. இது வேற நம்மளுடைய இலக்கியத்தில் எங்கே சார் இதில் வேற ஏதாவது தகவல் இதை பற்றி இந்த திமிலையை பற்றி நம்மளுடைய இலக்கியத்தில் எங்கேயாவது குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரிய புராணம் அந்த நூலில் குறிப்பிடுறாங்க. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் நூலில் சங்கோடு தாரை தாளம் தளங்கொழி முழங்கு வேரி வெங்குரல் பம்பை கண்ட வியன்துடி வியன்துடி திமிலை தட்டி, இந்த கடைசி வரிகளில் தான் திமிலை என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த இசைக்கருவிகளில் இந்த இசைக்கருவியை பற்றி தோல் கருவியான திமிலை என்ற இசைக்கருவியை பற்றி பெரிய புராண நூலில் நம்மளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ பெரிய திமிலை என்று ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நம்மளுக்கு என்ன கேள்விகள் எப்படி இருக்கும், திமிலை பற்றி கீழ்கண்ட நூல்களில் எந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னு கூட கேள்விகள் இடம்பெறலாம். அப்போ பெரிய புராண நூல் அப்படின்னு நம்மளுக்கு குறிப்பிட வேண்டும். இப்போ பாருங்க, திமிலை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளும் போது நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இது வந்து பலா மரத்தினால் செய்யப்பட்டிருக்கு, விலங்கு தோலினால் மூடப்பட்ட ஒரு கருவி தான் திமிலை அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய அம் தோற்றம் எப்படி இருக்கும், மணற்கடிகார வடிவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். செங்குத்தாக நம்ம நிறுத்தப்படும் போது மணற்கடிகார வடிவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இதற்கு இன்னொரு பெயர் என்ன, பாணி அப்படின்னு பார்த்தோம். இதை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராண நூல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்க, பறை. இது முக்கியமான, இது வந்து சமீப காலத்தில் வந்து நீங்கள் நிறைய இடங்களில் பார்க்கக்கூடிய ஒரு இசைக்கருவியான தோல் இசைக்கருவியை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இசைக்கருவி தான் இந்த பறை அப்படின்னு பார்க்குறோம். இது நம்ம ஏற்கனவே நிகழ்கலையிலோட பார்த்தோம், பறையாட்டம், தப்பாட்டம். இந்த இசைக்கருவியை பயன்படுத்தி நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நிகழ்கலையாக பறை அப்படிங்கிறத பார்த்தோம்.
ஒரு பறையாட்டம், தப்பாட்டம் என்பதை பார்த்தோம். அப்போ இது இதை பற்றி நம்ம இப்போ இது எப் எதில் செய்கிறாங்க, இதனுடைய பழங்காலத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத தகவலை தெரிஞ்சுக்கிற போகிறோம். பாருங்கள், இதுவும் வந்து விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட ஒரு கருவி தான் பறை அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே தோல் கருவி தான். அப்போ இதுவும் விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட ஒரு கருவி அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எதுக்கு இதுக்கு இதை வந்து இந்த பறை இதை எதுக்கு பயன்படுத்தினாங்க, பழங்காலத்தில் பழங்கால தமிழர்கள் எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தினாங்க இந்த பறை இசைக்கருவியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தியை தெரிவிக்கும் நோக்க நோக்கத்தில் இந்த வந்து பயன்படுத்தினாங்க. என்ன கருவியை பயன்படுத்த, பறை என்ற இசைக்கருவியை ஒரு செய்தியை தெரிவிக்கும் நோக்கத்தில் பயன்படுத்தின ஒரு கருவி தான் பறை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ கூட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஊர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை தெரிய தெரிவிக்கிறதுக்கு இந்த பறையை அடிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அப்போ பழங்காலத்தில் என்ன கருவி, எந்த ப எந்த வகையான க பறையை பயன்படுத்தினாங்கன்னா கோட்பறை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம தொல்காப்பிய நூலில் கருப்பொருள்கள்லாம் பார்ப்போம். அதில் முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு இசைக்கருவி வந்து இந்த பறை என்கிற ப இசைக்கருவியை பார்ப்போம். ஐந்து வகையான நிலங்களில் ஐந்து வகையான பறை இசைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பய பறையை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கோம். இதில் பாருங்க, பழங்காலத்தில் செய்தியை தெரிவிக்க கோட்பறையை முழக்கினர். அப்போ நம்மளுக்கு கேள்விகள் என்ன, பழங்காலத்தில் செய்தியை அறிவிக்க எந்த பறையை முழக்கினர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோட்பறையை முழக்கினர் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பகைவர்களின் ஆணிரையை கவரச் செய்யும் போது ஆட்கோட்பறையை முழக்குவர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்முடைய புறத்திணைகளில் பார்ப்போம். பச்சி, வெச்சி, கரந்தை இந்த மாதிரி நிறைய வாகை இந்த மாதிரி நிறைய புறத்திணைகள் பன்னிரெண்டு திணைகள் பார்ப்போம். இதில் வந்து ஆணிரையை கவர்தலை பார்ப்போம். அப்போ இந்த ஆணிரையை கவர செல்லும் போது இந்த பறையை முழங்கிக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற தகவலை பார்க்குறோம். அது என்ன பறைன்னு பார்த்தீங்கன்னா ஆக் ஆட்கோட் பறை அப்படிங்கிறத பார்க்குறோம். பறை வந்து எதுக்கு பயன்படுத்தினாங்க, பகைவர்களின் ஆணிரையை கவரச் செய்யும் போது இந்த ஆட்கோட் பறையை பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்க்குறோம். இக்காலத்தில் இந்த பறையை எப்படி அழைக்கிறோம், தப்பு அப்படிங்கிற த பேரோடு அழைக்கிறோம். அதனால தான் இந்த பறையை வந்து இந்த பறையை வைத்து இசைக்கப்படும் இசையை தப்பாட்டம் அப்படின்லாம் நம்ம குறிப்பிடுகிறோம். அப்போ இப்போ இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம், இசை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம். இசை கருவிகள் என்னென்ன, எத்தனை வகையான இசைக்கருவிகள் இருந்தது, சங்க காலத்தில் இசை எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். பரிபாடலில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்லாம் பார்த்தோம். அப்புறம் நான்கு வகையான இசைக்கருவிகளை பற்றி பார்த்தோம். தோல் கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, காற்றுக்கருவி, இந்த மாதிரி நான்கு வகையான இசைக்கருவிகளை பற்றி பார்த்தோம். இதில் தோல் கருவிகளை பற்றி நம்ம தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்த்தோம். உடுக்கை, குடமுழா, முழவு, திமிலை, பறை அப்படிங்கிற நான் ஒரு ஐந்து வகையான தோல் கருவிகளை பற்றி இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த அடுத்த வகுப்பில் இதன் தொடர்ச்சியையும் அடுத்து வரக்கூடிய நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, காற்றுக்கருவி இதை பற்றி முழுமையாக நம்ம அடுத்த வகுப்பில் இதன் தொடர்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.